கரெக்டா அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துக்காண்டி இது உடனே ஆஸ்பத்திரி கொண்டு வர சொல்லிருக்காங்க மேடம்.
சிவமணி, பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த பையன் எப்படியாவது பொழைச்சாகணும். இந்த மீசக்காரர் பண்ண கூத்து அந்த பையன் உசுருக்கே ஆபத்தா போயிடுச்சே. அவரு அவன் பார்வதி பையங்கிற சந்தேகத்திலே ஏதோ பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, அதையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
அம்மா அம்மா, இப்பதாம்மா வந்தேன்.
மெட்ராஸ்ல இருந்து எப்பப்ப வந்த?
கை காலெல்லாம் உடைஞ்சு ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருக்காங்கம்மா.
ஏன் மீசக்காரர, நீங்க பண்ணது உங்களுக்கே நல்லா இருக்கா? பொழுது விடிஞ்சு பொழுது போனா என் பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா கிடந்து தவியா தவிக்கிறாளே. நீங்க ஒரு தரமா அந்த பையனை போய் பாத்தீங்களா?
தாயம்மா, தெரியாதனமா ஆளுங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அவனை அடிக்க சொன்னேன். இப்படி வினையாகும் நான் நினைக்கவே இல்லை. டாக்டருக்கும் பணத்தை கொடுத்து அவனை எப்படியாவது ஒட்டு மொத்தமா ஒட்டி நடக்கிற அளவுக்கு செஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த பையன் மட்டும் நடமாடல, நீங்க தெருவுல நடமாட முடியாது. போலீஸ் ஆபீசர் பண்ற வேலையாது முழிங்க.
எப்பதான் சுமதியை என் கண்ணுல காட்ட போறானோ?
டேய் வேலா, என்னடா இது? அம்மா கேக்குறது காதுல விழுகல?
தண்ணி அடிச்சா காது கேட்காதானே? நல்லா கேக்குது. அம்மாவுக்கு சுமதிய பாக்கணும். ஏன்டா புரியாம பேசுறிய? இப்பத்தானே பழகிட்டு இருக்கேன்.
எது தண்ணி அடிக்கவா?
அம்மா, நீ தானே காதலிக்க சொன்ன. இப்ப கல்யாணம் வரைக்கும் பொறுத்து தான் தீரணும். ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்கணுமா வேணாமா?
பொறுக்கணும் பொறுக்கணும்.
சரி, இப்ப அரிசி பொறுக்கு, அப்புறம் ஆற பொறுக்கலாம்.
என்னடா சொல்ற இவன்?
டேய், அறிவு இருக்கா உனக்கு? அம்மா போய் பொறுக்கு பொறுக்குன்னு இல்லம்மா.
அண்ணே அண்ணே, டவுன்ல இருந்து யாரோ வந்திருக்காங்கண்ணே.
வணக்கங்க. என்னது இல்ல கண்ட்ரோலே இல்லாம ஆடுது? பயப்படாதீங்க, இந்த ஊர்ல வேலன்னு வேலன் வேலன்.
ஓ, அவனா? அவன் என் ஃப்ரெண்டு தான். படிச்சான், பட்டதாரி ஆயிட்டான். நான் படிக்கல, பூசாரி ஆயிட்டேன். பட்டணத்து கோயில்ல ஏதாவது விசேஷமா?
இல்ல இல்ல, வேலனை கொஞ்சம் பாக்கணுமே.
அவனை பார்க்க முடியாது.
ஏன்?
அவன் பட்டணத்துக்கு லவ் பண்ண போயிருக்கான். அவங்க ஆத்தா பார்வதியும் கூட போயிருக்கு.
வேலனோட அம்மா தான் பார்வதி.
சரஸ்வதியா? இந்த பாரு, இந்த தலையாட்டி பூசாரி ரொம்ப மோசமானவன். என்கிட்ட கேட்ட மாதிரி வெளியில எங்கேயும் போய் கேட்டுறாத, அடி நொங்க எடுத்துருவாங்க. வந்துட்டானுங்க, மூடிட்டு போயா.
நீ ஏடா தலையாடுற? போடா.
Velan, வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தத்துக்கு வரும்போது ஒன் மேன் ஆர்கெஸ்ட்ராவோட வரணும். எந்த பாட்டை கேட்டு நான் மயங்கினேனோ அதே பாட்டை மறுபடியும் பாடணும். நான் வரேன்.
டேய், கேட்டீங்களாடா? நிச்சயதார்த்தத்துக்கு நீங்க வேணாமா? நானே சோலோ தனியா வரணும்.
ஏண்டா நீ லவ் பண்ற வரைக்கும் எங்க ஹெல்ப் தேவை. அவளை லவ் இட்டு உடனே உனக்கு நாங்க வேண்டாமா? No tension man.
இப்போ உன்னை பார்த்தா எவ்வளவு கிளாஸியா இருக்குடி.
இவ கல்யாணத்தை நான் முடிச்சிட்டேனா அப்புறம் எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. வாங்க வாங்க Please.
Thank you very much. Please.
Excuse me sir, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
நீங்க நினைக்கிற மாதிரி வேலன் வேற யாரும் இல்ல, பார்வதியோட பையன். நானே கிராமத்துக்கு நேர்ல போய் விசாரிச்சேன். சுமதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பார்வதி வேலன் இங்க வந்திருக்காங்க.
மேடம் மேடம் மேடம், ஐநூறு ரூபா நோட்டு காந்தி படம் போட்டது.
என்னையா?
வேலன் வந்துட்டார் மேடம்.
ஏ ஓரமாமா.
டேய், வாத்தியங்கள்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா? ஹாய் சுமதி.
நில்லுங்க. என் மேல சத்தியமா சொல்லுங்க, உங்க அம்மா பேர் என்ன சொல்லுங்க.
பார்வதி.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா அந்த குழந்தைய ஏமாத்துவேன்? நான் அப்பவே சொல்ல, இவன் சரியான ஏமாத்துக்காரன்.
சார், நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க சார். நான் சொல்ல வேண்டியதை சுமதி கேட்கட்டும்.
நிறுத்துங்க. நீங்க எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எவ்வளவு பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னீங்க.
சுமதி, எதுக்காக இப்படி?
நீங்க என்ன பழி வாங்கத்தானே என்ன காதலிக்கிற மாதிரி நடிச்சீங்க.
சுமதி, நான் சொல்றது என்னன்னு கூட.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என் கூட பழகுனது பொய், என்கிட்ட பேசுறது பொய், அது மட்டும் இல்ல நீங்க என்ன காதலிச்சது பொய், பொய், இது எல்லாமே பொய், பொய்.
சுமதி,
என் பேரை சொல்லி கூப்பிடாத. உன் கூட பேச பிடிக்கல, உன்னை பார்க்கவே பிடிக்கல. I hate you. You get out and get lost.
Get out, you bloody cheat.
அம்மா, அம்மா என்னம்மா திடீர்னு இப்படி கிளம்பிட்ட?
உன்னை கேவலப்படுத்துனதுக்கு அப்புறம் அவ நமக்கு தேவையில்லை, உடனே புறப்படு.
என்னம்மா அது? நீ சொல்லிதான் நான் இங்க புறப்பட்டு வந்தேன். உன் லட்சியம் நிறைவேறணும் தானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, அவ என்ன அவமானப்படுத்தினது கூட எனக்கு பெருசா தெரியலம்மா. என் காதல பொய்ன்னு சொல்லிட்டாலே அதான் என்னால தாங்க முடியல. அவ நினைச்சது தப்புன்னு நிரூபிச்சுட்டு தான் நான் ஊருக்கு வருவேன்.
ஏண்டா Nadesa, Sumathi industry general manager Sivamani எப்படி?
அவனுக்கு என்னப்பா ஜெம் ஆஃப் ஃபெலோ, ஆபீஸ்ல இருந்து ஒரு குண்டு ஊசி கூட வெளியே போக விட மாட்டான். பேசாம சுமதி அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சலான்னு இருக்கேன். ஆமா, திடீர்னு அவனை பத்தி ஏன் கேக்குற?
ஒண்ணு இல்ல, மூணார்ல இருக்கிற என்னுடைய தங்கச்சி எஸ்டேட்ட நாற்பது லட்சம் ரூபாய்க்கு விலை பேசியிருக்கானாமே. சாதாரண சம்பளக்காரனுக்கு அவ்வளவு பணம் திடீர்னு எங்கிருந்து வந்தது? அதான் கேட்டேன்.
Good morning sir.
என்னையா கேஷியர், எங்க போயிட்டு இருக்கிற?
சம்பள பணம் டிராப் பண்ண பேங்க் போயிட்டு இருக்கேன் சார்.
ஓ, ஜாக்கிரதையா போ போ போ.
Thank you sir. Good morning sir.
ம்
வணக்கம் சார்.
ஓ, எது எவ்வளவு பணம்?
சம்பள பணம் சார், புத்தம்புது செலவு நோட்டு நம்ம கம்பெனியில கொடுத்தது.
சம்பள பணமா? இப்பதானே பேங்குக்கு செலவு நோட்டு இல்ல? எவ்வளவு இருக்கு?
ஆயிரம் ரூபாய்.
இந்த புது நோட்டு எனக்கு வேணும். அதுக்கு பதிலா இதுல ஆயிரம் இருக்கு, நீ எடுத்துட்டு போ. கள்ள நோட்டு.
நீங்க எப்படி சார் இங்க? நீங்க எதுக்கா இங்க வந்து?
டேய் சிவமணி, உன்னை எவ்வளவு நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன், பெரிய ஏமாத்துக்காரனா இருக்கே. எவ்வளவு நாளா நடக்குது இந்த வேலை?
ரெண்டு வருஷமா தான் சார். வாழ்க்கையில சீக்கிரமா செட்டில் ஆகிறதுக்காக தான் ராத்திரி பகலா சின்சியரா உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அறிவு கெட்டவனே, நீ ஜெயில தான் செட்டில் ஆக போற. இப்பவே நான் போலீஸ்க்கு போன் பண்ண போறேன், நீ நல்லா மாட்டிக்க போற.
நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை மதிப்பும் வச்சிருந்தேன். ஆனா நீங்க வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டீங்க, பார்க்க கூடாத விஷயத்தை பார்த்துட்டீங்க. அதனால இப்போ போகக்கூடாத இடத்துக்கு போக போறீங்க. பாய்ஸ், பாடிய நான் சொல்ற மாதிரி செஞ்சிரு.
என்னது, ஐஜி சாரை கொலை பண்ணிட்டாங்களா? என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க? அவர் யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சது இல்லையே. படுபாவி பசங்க யார் இப்படி பண்ணுனாங்க?
அவர் டெட் பாடி பக்கத்துல உடைஞ்சு போன எலக்ட்ரிக் கிட்டார் ஒண்ணு கிடந்தது. அதை வச்சு எங்களால எந்த முடிவுக்கு வர முடியல. அதான் உங்களை விசாரிச்சுட்டு போலாம் வந்தேன்.
எலக்ட்ரிக் கிட்டார்னா ஒருவேளை மியூசிக் பார்ட்டி சேர்ந்த யாரோ தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும். இன்ஸ்பெக்டர் சார், வேலன்னு ஒருத்தன் மேடத்தை கிண்டல் பண்ணி எப்பவும் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருப்பான். அவன் அடக்க சொல்லி ஐஜி சார் தான் நாலு ஆட்களை வச்சு அடிக்க சொன்னார். அடிபட்ட வேகத்துல அவன் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பானோ?
வேலனா ஒரு கொலையை செஞ்சுட்டு, அது ஒரு போலீஸ் ஆபீசரை கொலை செஞ்சுட்டு, அது யாரா இருந்தாலும் சரி எங்க கிட்ட தப்பிக்க முடியாது.
முன்னாள் போலீஸ் ஐஜி நடேசன் படுகொலை, குற்றவாளிக்கு போலீஸ் வலைவீச்சு, பிணத்தருகே உடைந்த கிட்டார் ஒன்று. இவரை யாரு கொன்னிருப்பாங்க? என்ன காரணம்?
அவர் மீசதான். இவ்வளவு பெரிய மீசையை வச்சுட்டு காண்டாம இருக்க மாட்டேன் ஊருக்குள்ள சுத்தி வந்தா எவன் தான் பொறுப்பான்? பொட்டுன்னு போட்டான். ஆனா அருகில் கிட்டார் இருந்துன்னு போட்டிருக்குது. அங்கதான் டவுட். அந்த கிட்டார் எடுத்துட்டு அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வாசிக்கு போறது நீ தான் மாட்டிக்கிட்ட.
வேலந்தான் குற்றவாளிங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்களை உடனே சேகரிங்க. அது மட்டும் இல்ல, அந்த வேலனுக்கு உடந்தையா இருந்த இவங்களை தீவிரமா விசாரணை செய்யுங்க. நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்? Yes sir. நான் வரேன்.